சுகம் எனக்கு சொந்தம், ஆரோக்கியம் எனக்கு சொந்தம். என் வாழ்க்கையில வியாதி வருவதற்கோ குறை வருவதற்கோ எந்த விதத்திலையும் அது நீதியானது கிடையாதுன்னு உறுதியா நின்னீங்கன்னா, அவனை எதிர்த்து நின்னீங்கன்னா ஓடி போவான். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 10வது வசனம். அப்பொழுது வானத்தில் ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்குன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான் இருக்கு. சகோதரர் மேல குற்றம் சுமத்தும் பொருட்டு கண்டம் பண்ணும்படி தகுதி இல்லாதவன் என்று சொல்லுகிறவன் கீழே தாழ தள்ளப்பட்டான் இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் நடந்த இந்த சம்பவங்கள் பின்னாடி நடக்க போற சம்பவங்கள் ஏற்கனவே நடந்ததை இங்கே மேற்கோள் காமிக்கிறார். கவனிங்க. இன்றைக்கு பிசாசு தேவனோட சமூகத்தில் போய் குற்றப்படுத்தவே முடியாது. ஏன் குற்றப்படுத்த முடியாதுன்னா, நீங்கள் பாவங்களற கழுவப்பட்டிருக்கீங்க, நீங்க நீதிமானாக்கப்பட்டிருக்கீங்களுக்கு அத்தாட்சியாக பிதாவின் வலது பாரசத்தில் ஒருத்தர் உட்கார்ந்திருக்கிறார். இயேசு பிதாவின் வலது பாரசத்தில் இருக்கிற வரை பரலோகத்துக்கு ஒரு பக்கா ப்ரூஃப் இருக்கிறது. என் பாவங்கள் அனைத்தும் தண்டிக்கப்பட்டு கர்த்தரனை நீதிமானாக மாற்றி இருக்கிறாங்கிறது எனக்கு ப்ரூஃப் வந்து அவர் பரலோகத்தில் உட்கார்ந்து இருக்கிறது. நான் சொன்னது புரியுதுங்களா? அதனால பிதாவுக்கு முன்பாக போய் என்னை குற்றம் சாட்ட முடியாது. அங்கே போக மாட்டான். பழைய ஏற்பாடு காலத்தில் போனான். பழைய ஏற்பாடு காலத்தில் ஆதாம் கொடுத்த அந்த உரிமையின் அடிப்படையில் போனா அப்ப அந்த இடம் கழுவப்பட்டிருக்கிறது, சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப யார்கிட்ட வருவானா? நம்மகிட்ட வருவான். வாழ்க்கையில எந்த குறைகள் நடந்தாலும் கர்த்தர் தான் காரணம். கர்த்தர் தான் பொருளாதாரத்தை சீர்குலைச்சிட்டாரு, கர்த்தர் தான் பிள்ளையோட வியாதி காரணம், கர்த்தர் தான் கடனுக்கு காரணம். தங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிற்போக்கான காரியத்துக்கும் கர்த்தர் தான் காரணங்கிற எண்ணத்தை கொடுக்குறாங்க. கவனிங்க. மக்களுடைய மனதில் எந்த ஒரு காரியம் அவர்களை யோசித்து அதுக்கு பதில் கொண்டு வர முடியலைன்னா ஒரே ஒரு பதில் சொல்லிடுவாங்க, கர்த்தன்றுவாங்க. ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா வேற யாருமே ஒன்றும் பதில் பேச முடியாது. கர்த்தர் ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையில தீமைக்கு காரணம் கிடையாது. கர்த்தர் நம் சார்பில் இருக்கிறான்னு பைபிள் சொல்லுது. கவனிச்சுட்டு வாங்க, முக்கியமான காரியம் இதெல்லாம். கர்த்தர் நம் சார்பில் இருக்கிறான்னு சொல்லுது. ஏன் பிசாசு இந்த எண்ணத்தை மனதில் கொண்டு வருகிறான் என்றால், தேவனை நம்ம ஆராதிக்க கூடாது, தேவனுக்காக வாழக்கூடாது, தேவனோடு இணைந்து இருக்கக்கூடாது, தேவனை விட்டு விலகி வாழணுங்கிறதுக்கு அந்த குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறார். அது எப்படி மேற்கொள்வது? அடுத்த வசனம் சொல்லுது, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். எப்படி ஜெயித்தாங்கன்னு சொல்லுது. முதல்ல இந்த விசுவாசிகள் ஒரு ஏனோதானோன்னு வாழக்கூடிய விசுவாசிகள் கிடையாது. மரணமே நேடுகிறதா இருந்தால் கூட கர்த்தர் மேல கமிட்மெண்ட்ல உறுதியா இருக்கிற மக்கள்.
இதை குறித்து என்ன அதை குறித்து என்ன சந்தேகப்படுகிற மக்கள்ல, உயிர் போனா இருந்தா கூட தங்களை தேவனுக்கென்று முற்றிலுமாக விற்று போட்ட மக்கள். அப்படி இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் இருக்காங்களான்னு கேட்டோம்னா எல்லாரும் அப்படி கிடையாது. தங்கள் உயிர் பெருசா கத்தர் பெருசா நினைச்சோம்னா கத்தர் தான் பெருசு, உயிர் ஒன்றும் கிடையாது. உயிரை கொடுத்தவர் அவர். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, உயிரை பாதாளத்திலையும் நரகத்திலையும் போடுறதுக்கு பயப்படுங்கன்னாரு. என்ன ஒரு காரியம் இருந்தாலும் மரணமே வந்தால் கூட கத்தர் மேல விசுவாசத்தை எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிற மக்கள் தான் பிசாசை மேற்கொண்டு ஜெயிக்க முடியும். அதுக்கு ரெண்டு காரியம் சொல்றார். மரணம் நேருகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் உயிரை கூட துச்சமா மதிச்சு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார். ரெண்டு காரணத்தை கொண்டு ஜெயிக்கிறாங்க. ஒன்று ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம். ஆட்டுக்குட்டி ரத்தம் என்றால் அவருடைய கிருபை. அவர் நமக்கு என்ன செய்தார்? அந்த ரத்தத்தின் மூலமாக நமக்கு நம்ம என்ன ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்? இயேசுவானவர் என்ன செய்தார்? அந்த ரத்தத்தின் மூலமாக நமக்கு உண்டாயிருக்கிற ஸ்லாக்கியங்கள், கிருபைகள், அதை குறித்த அறிவு. அதோடு மட்டும் போதாது, அதை குறித்து நான் சொல்லக்கூடிய சாட்சிகள், அதை குறித்து நான் என்ன சொல்றேன்? நான் சொன்னது புரியுதுங்களா? ரத்தம் சிந்தப்பட்டதுனால மட்டும் வெற்றி கிடையாது. ரத்தம் சிந்தப்பட்டதை குறித்து என் வாயில இருந்து வரக்கூடிய விட்னஸ் என்ன, சாட்சி என்ன? தேவன் எல்லாருக்கும் வெற்றியை சரிசமம் வைத்திருக்கிறார். தேவன் பாரபட்சம் உள்ளவர் அல்லவே. எல்லாருமே வெற்றி பெறணும். தேவனால் பிறந்த எல்லாம் ஜெயிக்கும். தேவனால் பிறந்திருக்கிறோம், தேவனுடைய பிள்ளையா இருக்கிறோம்னா நம்முடைய குறித்த தலையெழுத்து என்னன்னா ஜெயிக்கணும், ஜெயித்தான் வாழணும். ஆனா எல்லாரும் ஜெயிக்கிறார்களான்னு கேட்டோம்னா துரதிருஷ்டவசமா இல்லை. ஏன் இல்லைன்னா அவர்கள் கேட்ட வசனத்தோடு தங்கள் விசுவாசத்தை மிக்ஸ் பண்ணுவது கிடையாது. நான் சொன்னது புரியுதுங்களாங்க? பிசாசு தோற்கடிக்கப்பட்டவன், பிசாசு அதிகாரத்தை இழந்தவன், அவனுடைய சகல வல்லமையும் அதிகாரத்தையும் அவர் உரிந்து கொண்டான்னு சொல்லுது. இது அவர் ரத்தத்தின் மூலமாக நமக்கு உண்டாயிருக்கிற கிருபை. அவர் செஞ்சதை குறித்து நான் என்ன சொல்ல போறேன்னா, ஆமா பிசாசு ஒன்றுமில்லாதவன், செயல்பட முடியாதவன், அவனுக்கு என் மேல அதிகாரம் கிடையாது என்பதை குறித்து நான் என்ன சொல்றேங்கிறது முக்கியம். பிசாசு வந்து கத்தர் கட்ட மாட்டாரு. நாம் தான் பிசாசுடைய கிரியைகளையும் பிசாசுடைய செயல்களையும் ரத்தத்தை கொண்டு அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை குறித்து வாயை கொண்டு சொல்லணும். வேதம் சொல்லுகிறது, பூமியில எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூமியில எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். கட்டுவதும் கட்டவிழ்ப்பதும் ரிலீஸ் பண்ணுவதும் விடுதலை ஆக்குவதும் நம் கையில கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம் இன்னைக்கு மறுபடியும் பிறந்திருக்கிறோம்.
இயேசு நாம நமக்கு இருக்கிறது, பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், தேவனுடைய சர்வ ஆயுதம் நமக்குள்ள இருக்கிறது, எல்லாமே உங்க கையில இருக்கிறது. நான் சொன்னது புரியுதுங்களா? பரலோகமே நம்ம பேக்கப் இருக்கிறது. பிசாசு எந்த காரியங்களும் குடும்பத்துக்கு விரோதமாக, உங்களுக்கு பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்த காரியம் கொண்டு வந்தாலும் வாயை திறந்து இயேசு நாமத்துல பிசாசே உன் கையை என் குடும்பத்திலிருந்து என் பொருளாதாரத்திலிருந்து நீ எடுக்க வேண்டும் என்று கட்டளை எடுக்கிறேன். இருக்கிறதுலயே ரொம்ப ஈஸி பேய் விரட்டுறதாங்க. இருக்கிறதுலயே லோ பேய் விரட்டுறது. என்ன, ஏற்கனவே அடி வாங்கினவன். மக்கள் சாட்சின்னு சொல்லுவாங்க தெரியுமா? சாட்சின்னு சொல்லுவாங்க. அந்த சாட்சி முழுக்க யாரை பத்தி பேசுவாங்கன்னா பிசாசை பத்தி தான் பேசுவாங்க. பிசாசனை அப்படி பண்ணிட்டான், பிசாசனை இப்படி பண்ணிட்டான், ஜெபம் பண்ண முடியாம பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இது பண்ணிட்டான். ஆனா கடைசியில் ஐயா ஜெபம் பண்ணாரு சொன்னது பொண்ணு பிசாசும் ஐயா பத்தி தான் பேசுவாங்க கடைசியில். பிசாசு ஒன்றும் கிடையாதுங்க. எபேசியர் 6 சர்வாயுத வர்க்கத்தை பத்தி பேசுறாரு. தேவனுடைய சர்வ ஆயுதத்தையும் போட்டுக்கொள்ளுங்கள். போட்டுக்கொண்டு யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லலை, போட்டுக்கொண்டு நில்லுங்கன்னு தான் சொல்லுது. எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும். எதிர்த்து நில்லுங்க, சண்டை போடுங்கன்னே சொல்லலைங்க. இது எனக்கு சொந்தம், சுகம் எனக்கு சொந்தம், ஆரோக்கியம் எனக்கு சொந்தம். என் வாழ்க்கையில வியாதி வருவதற்கோ குறை வருவதற்கோ எந்த விதத்திலையும் அது நீதியானது கிடையாதுன்னு உறுதியா நின்னீங்கன்னா, அவனை எதிர்த்து நின்னீங்கன்னா ஓடி போவான். தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். முதல்ல மீட்புக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தரனை மன்னித்திருக்கிறார், பாவங்களார கழுவிருக்கிறார். தேவன் எனக்கு எதிராக இல்லை, தேவன் என் பட்சமா இருக்கிறார். இதுக்கு நீங்க கீழ்ப்படிங்க. அப்புறம் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடிப்போவான்.